Good morning. Good morning இல்லை, மாலை வணக்கம், மாலை வணக்கம். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஓகேவா? நீ புதுசாக வந்து நான் லைவ் போடுறேன். சாயங்கால டைம் வந்து நான் லைவ் வந்து புதுசாக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? லைக் போடுங்க. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சௌமி முருகேசன் வணக்கம், வணக்கம், மாலை வணக்கம். என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மதியம்? தடக் தடக். Hi, good morning. Good morning இல்ல, மாலை வணக்கம். Hi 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 hi. சும்மா வந்தேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எனக்காக 2 GB net போட்டிருக்காரு, அதனால வந்தேன். அவர் லைவ் போட சொன்னாரு, போட்டேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? மாதையன் ராணுவ வீரன் வாங்க ப்ரோ. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடுங்க ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 8 பேர் பாருங்க, லைக் போடுங்க. மாதையன் ப்ரோ லைக் போடுங்க. மாதையன் லைக் போட்டுக்கங்க. மாதையன் ப்ரோ லைக் போடுங்க. வணக்கம் வணக்கம், குட் மார்னிங். லைக் போடுங்க. மார்னிங் இல்லை, good afternoon, good evening, evening. இது ஸ்பெஷல் வந்து தோசை சாப்பிட்டேன். மதியம் தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு லைக் போடுறேன். மானங்கட்டவன் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. இன்னைக்கு வந்து கரெக்டாக 6 மணி வரைக்கும் லைவ் போடணும் பார்க்குறேன். 1 மணி நேரம் லைவ் போட்டுடலாம், ஓகேவா? நலமா? நலம் நலம். நீங்க நலமா? என்ன பண்றீங்க மானங்கட்டவன்? நீ டீ சாப்பிட்டீங்களா அன்பே? நோ, நான் டீ சாப்பிட மாட்டேன். எப்படி இருக்கு ஊர்லாம்? மானங்கட்டவன் நீங்க எந்த ஊரு? மானங்கட்டவன் ப்ரோ நீங்க எந்த ஊரு? எந்த மாவட்டம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்? மானங்கட்டவன் ப்ரோ சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சும்மா இருக்கேன். சும்மா தான் இருக்கீங்களா? ஓகே. சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்துல எந்த ஊர்? ஆத்தூருங்களா? சேலம் மாவட்டத்துல எந்த ஊர் நீங்க? சேலம் மாவட்டத்தில் எந்த ஊர் நீங்கள்? வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க. மாலை வணக்கம். லைக் போடுங்க ப்ளீஸ். மானங்கட்டன் லைக் போடுங்க. மதையன் ப்ரோ லைக் போடுங்க.
அஜய் ப்ரோ வணக்கம் வாங்க. சௌமியா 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 சிஸ்டர், நீங்க வந்து லைக் போட்டீங்கன்னு தெரியும். ஓமலூருங்களா? Okay okay. ஓமலூர்ல எதனா இல்லை ஓமலூர் பக்கத்தில் ஏதாவது ஊருங்களா? ஓமலூர் பக்கத்தில் எந்த ஊரு? லைக் போட்டு நன்றி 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 நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க என்னுடைய சேனலுக்கு. வளர்ந்து வரக்கூடிய ஒரு சேனல் நான், ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் நான் வளர முடியும், ஓகேவா? நான் சேலம் தான். ஆல் வீடியோஸ், நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். எல்லா உறவுகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆல் வீடியோஸ் ப்ரோ வணக்கம். லைக் போட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க ப்ளீஸ். புதுசாக வந்திருக்க நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறம் தான் நான் வந்து உடனுக்குடன் வீடியோ போட்டு உங்களுக்கு பிடிக்கும், ஓகேவா? ஆல் வீடியோஸ் ப்ரோ லைக் போட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. லைக் போடுங்க. ஆல் வீடியோஸ் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி நான் காலையில போட்டு தான் பழக்கம் எனக்கு. அப்போ வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும் வீடியோ போகிறதுக்கு. இப்போ இன்ட்ரெஸ்ட் நோ இன்ட்ரெஸ்ட். வேலை இருக்கும். வேலை நேரத்தை எப்படி செய்ய முடியும் தான் சொல்லிட்டு தான் லைவே போட மாட்டேன். சாயங்காலம் சாயங்காலம் நைட் டைம்லாம் சுத்தமாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ். அண்ணா பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே என் கிட்ட சொம்பு வந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆனா ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, ஆனா ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே இங்க ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. GP play SK Surya Senthil bro வணக்கம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்க.
என்னவோ நடக்குது, என்னமோ நடக்குது, என்னவோ நடக்குது உலகத்தில. தாம் தருகடா, தை தருகடா, தகதா தக தகதா தகதா. ரெண்டு பேர் பாருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் லைக் கொடுங்க. தன்னனன, தனனன, தனனனனனனனன. உயிரே உயிரே. 9 நிமிடம் ஆச்சு. 10 நிமிஷம் ஆச்சு. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நமஸ்காரம், வந்தனம், மாலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் மதிய டைம் live போடுறேன். Hello hello, good morning, good morning bro, good morning, good evening, good evening. Hello hello. 5:30 ஆச்சு. அதுக்கிட்டையும் கரெக்டாக 6 மணிக்கு லைவ் கட் பண்ணுறேன், ஓகேங்களா? லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? வளர்ந்து வரும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை செத்த பையலா எஸ்கே சூர்யா, வாயை மூட்டு வெளியே போல அயோக்கிய ராஸ்கல். ஹேய், வெளியே போல சொல்லிட்டேன். செத்த பையல, என்னென்ன பேச்சு பேசுற? ஏன்பா அப்படி பேசுற சக்திவேலு? எஸ்கே சூர்யா, உத உதகி நார பையல, பேச்சில் பேசுற கமநாட்டி திருட்டு பெம்மானி, பேச்சா பேசலாடி. கமெண்ட் ஒழுங்கு அடி, கமெண்ட் ஒழுங்கு பூவாடி, ஓகேவா? செத்த பையல. ஹேய், குரங்கு குரங்கு குரங்கு. ஏன்பா எஸ்கே சூர்யா, ஏன்பா இப்படி பண்ற? ஏய் திருட்டு பெமானி.
கமெண்ட் ஒழுங்கா ஒழுங்கா அடிக்கணும், சரியாப்பா? ஒழுங்கா அடிக்கணும், சரியா? அதை விட்டு புட்டு கடா முடா நடிச்சா எனக்கு டென்ஷன் ஆகாது. எஸ்கே சூர்யா, எந்த ஊர்ல நீ? நான் வீடியோ போறதுக்கும் நீ கமெண்ட் அடிக்க என்ன வித்தியாசம்? ஏன்பா ஏன்பா அப்படி பண்ற சார்? ஏய் குரங்கே, சில்லுன்னு ஒரு காதல். வாங்க ப்ரோ, வணக்கம் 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 ப்ரோ. லைக் போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு, ஓகேங்களா? ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. ஜில்லுன்னு ஒரு காதல் சொல்லுங்க ப்ரோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஜில்லுன்னு ஒரு காதல். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் Tamas arumugam. தந்தானா தந்தானா தானா வந்தேன் என்ன வாரேன் நானா. தஞ்சையந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரினா. ஓடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருக்கேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால யார் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ராப்பகலா தூக்கம் இல்ல ராசாத்தி ஒன்னு நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓசிரிப்பு.
அடி நீ இருந்தா போதும் அடி, நான் நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பாடுறேன். அடி நீ இருந்தா போதும் மதி, நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏதோ பாடுற. உடக்கர ஓரத்தில் உனக்காக காத்தி இருக்கேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் Tamas arumugam. முகத்தை காமி சொல்லுவீங்க சொல்லலாம். வணக்கம் வணக்கம், வாங்க சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் போடுங்க. 4 பேர் லைக் பண்ணிருக்கீங்க, 4 பேர் லைக் போட்டீங்க, ஓகே நன்றி. எப்படிங்க ஆச்சு?